கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில சமயம் நமக்கு பொருட்கள் கிடைக்கும் போது, நமக்கு தேவைக்கு அதிகமாக கிடைக்கும் போது கூட நம்ம என்ன பண்ணுறோம்? Sometimes when we get something even more than what we want, what are we doing with that? நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோமா, இல்லைனா இது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு வச்சுக்கிறோமா? Are we giving it to others or are we storing it up saying we need it in future? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. எபிரெயர் 13:16. அன்றியும் நன்மைசெய்யவும் தானதர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். Hebrews 13:16. But do not forget to do good and to share, for with such sacrifices God is well pleased. பார்த்தீங்களா, ஆங்கில வேதாகமத்தில் தெளிவாக இருக்குது ஷேர் அப்படின்னு, அதாவது பகிரணும் அப்படின்னு. See, it is clear in the English Bible that we have to share. நமக்கு இருக்கிற பொருட்களை மற்றவங்க கூட நம்ம பகிர்ந்து கொள்ளணும். We have to share with others whatever we have. இப்படி நம்ம பண்ணுறதுனால நம்ம தலையில் ஆசீர்வாதம் அதிகமாக பெருகும். When we do like this, the blessing on us will increase. ஒரு முறை ஒரு பசியாக இருந்த நாய் காட்டு பகுதி வழியாக நடந்து போயிட்டே இருந்தது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு. Once a hungry dog was walking through the forest looking for something to eat. It was very very hungry. அப்போ அங்கே ஒரு எலும்பை பார்த்துச்சு. It saw a big bone there. அந்த எலும்பை போய் எடுத்துட்டு அதை சுற்றி சுற்றி பார்த்துச்சு, யாராவது இருக்கிறாங்களான்னு. It took that bone and looked around to check if anyone was there. யாரும் இல்லை அப்படின்றதுனால இந்த எலும்பை எடுத்துட்டு சந்தோஷமாக அது போக ஆரம்பிச்சுது. It did not find anyone, so it was very happy. It took that bone and happily moved from that place. அது போகிற வழியில் ஒரு ஆறை கடந்து போக வேண்டியது இருந்தது. On the way to its place, it had to cross a river. அது அந்த ஆற்று கரையில் போய் அந்த எலும்பை வச்சுட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த ஆற்றுக்குள்ளே போய் எட்டி பார்த்துச்சு. It kept the bone in the bank of the river and went to drink water. So it peeped into the water. உள்ள அந்த தண்ணிக்குள்ள தன்னுடைய பிம்பத்தை இந்த நாய் பார்த்துச்சு.
It saw its own reflection in the water. இதை பார்த்த உடனே இந்த நாய்க்கு ஒரு பயம். ஐயோ, இன்னொரு நாய் இருக்குது, அது என்னை பார்த்துச்சுன்னா அதுக்கு ஒருவேளை நான் கொஞ்சம் எலும்பை கொடுக்க வேண்டியது இருக்கும், இல்லைன்னா என்னோட எலும்பை இது பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்ட்டு. It saw the reflection and was scared that it has to share its bone, otherwise that dog will take the bone from it, because it thought there was another dog there. அதனால இது என்ன பண்ணுச்சுன்னா அந்த எலும்பு துண்டை எடுத்துட்டு வேகமாக அந்த ஆற்றை கடக்க ஆரம்பிச்சுது. So it took that bone and started crossing the river. அது அந்த நாய் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இடையில வேகமாக வாயை திறந்து குலைச்சுது. While it was crossing the river, it thought that that dog may follow it, so it opened its mouth and barked. இதை குலைக்கும் போது வாயில இருந்த எலும்பு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. When it barked, the bone from its mouth fell into the water. இதுக்கு எதுவுமே இல்லாமல் பசியோட திரும்பி போயிருச்சு. It did not have anything. It went back hungry. ஒருவேளை பகிர்ந்து உண்ணணும் அப்படின்னு இது நினச்சிருந்ததுன்னா இதுக்கு இந்த இழப்பு வந்திருக்காது. Maybe if it had thought of sharing, it would have lost that. நம்ம இருக்கிறத ஒளிச்சு வைக்காம பகிர்ந்து உண்ணும் போது நமக்கு மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும். When we share and when we are eating or giving, our happiness will double. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.